அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தக்ஷாயன காலம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இந்த நாளில் நடக்கக்கூடிய சாதகம் என்ன, பாதகம் என்ன, இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்வதனால எந்த மாதிரியான மாற்றத்தை நீங்க அனுபவிக்க முடியும், நாளும் பொழுதும் நல்லதாக இருக்க என்னென்ன விஷயங்களை செய்து நம்ம வாழ்க்கையை நம்ம சிறப்பாக்கிக்கலாம், தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி இந்த நாள் மற்றவங்களுக்கெல்லாம் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய நேரமா இருந்தாலையும் சிம்ம ராசிக்கு இந்த நாள் வழிபாட்டுக்கு உரிய நாள். கண்டிப்பா நீங்க எந்த கோயிலுக்கு குளத்துக்கும் போக வேணாங்க, வீட்டை விட்டு வெளியே போய் பாருங்க. நல்ல தகதகன்னு ஒருத்தர் வந்து உலகத்துக்கே வெளிச்சம் தந்துட்டு இருப்பார். இப்படி அதிபதியுடைய வழிபாடு மட்டும்தான் உங்களுக்கு அனுதினமும் பலம் சேர்க்கும் நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ இன்னைக்கு தவறாம அவர் வழிபாடு செய்யுங்க. சூரிய பகவானுடைய உதயத்துக்கு முன்னாடி தான் வழிபாடு செய்ய முடியலாலும் பரவாயில்ல, சூரிய பகவான் அஸ்தமாக்கூடிய அந்த நேரத்திலேயாவது அவர் வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையை வளமா மாத்திக்கோங்க. ஸோ இவருடைய வழிபாடு செய்யணுங்கிறத நம்ம வார வாரம் பார்த்துருக்கோம். இதனால் திரும்பவும் சொல்றேன், சொம்பு நிறைய தண்ணியோட அவருடைய தாகம் தீர்க்க அவருக்கு நீர் படைத்து வழிபாடு செய்யறது உத்தமம். மற்றபடி நீங்க எப்படி வந்து பூஜைகள் செய்வீங்களோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க, உங்களுடைய வழக்கம் தான். ஆனா அவரை வழிபாடு செய்யணும். கண் கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணி என்னடா பிரயோஜனம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போலதாங்க சிம்ம ராசிக்காரங்க கஷ்டமா இருக்கு, என் வாழ்க்கை இருண்டு போன மாதிரி இருக்கு, எங்க போனாலும் சண்டை சச்சரவா வருது, யாரை பார்த்தாலும் எனக்கு வந்து பகையாவே தெரியுறாங்க, அப்படி இப்படின்னு என்ன சொன்னாலும் சரி, இது எல்லாத்துக்கும் மாற்றம் வரும்னா எந்த தெய்வம் மனசு வச்சாக்க அது நடக்கும்னா உங்களுக்கு உங்களுடைய அதிபதி மனசு வச்சா மட்டும்தான் இதுல மாற்றம் வரும். அதிகார தோரணை இருக்கு, அதிகாரம் கையில இருக்கு, பெரிய பதவியில தான் இருக்க, அரசியல்வாதியா இருக்க, நிறைய பணம் வச்சிருக்க, இருந்தாலும் நிம்மதி இல்லை, தினம் போராட்டமா இருக்கு வாழ்க்கை, சண்டை சச்சரவோட போது வாழ்க்கை, நான் குடும்பத்தையே நிர்வாகம் செய்யறேன், நிறைய உழைக்கிறேன், யாருமே என்னுடைய உணர்ச்சிக்கு மதிப்பு கொடுக்க மாட்டாங்க, இப்படி சகல விதமான சங்கடங்களுக்கும் உங்களுடைய அதிபதி மட்டும்தாங்க உங்களுக்கு பலன் கொடுக்கணும். சரி, வழிபாடு செய்யுங்க, இதுல மாற்றம் வரும், ஏற்றம் வரும். இதோட இந்த நாள கோயிலுக்கு போய் உங்களுடைய வழிபாடு செய்யணும்னு நினைச்சா ராகு கால வேலையில கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு உத்தமமான விஷயம். அது உலகத்துக்கே படியளக்கூடியது யாருங்க? சிவபெருமான். சிவபெருமானுடைய அவதாரத்துல ஒருத்தர் தான் கால பைரவர். காரிய வெற்றி, தைரியம், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அவதாரம் தான் பைரவர் இல்லைங்களா? ஒவ்வொரு நாளும் கால பைரவருக்கு அப்படிங்கிறது சிறப்பான நாள் தாங்க. இருந்தாலும் காலத்தை தனக்குள்ள அடக்கி வைத்திருக்கக்கூடிய பைரவரின் திருவுருவத்துல பன்னிரெண்டு ராசிகளும் அடங்கியிருக்கு. தலைப்பகுதி மேஷ ராசின்னு தொடங்கி அடிப்பாகம் மீன ராசின்னு வரை இவருடைய திருவுருவமே அமைஞ்சிருக்கு.
இதுல கால பைரவரை பொறுத்த வரைக்கும் ராகு கால நேரத்துல பூஜைகள் செய்யறது ரொம்ப சிறப்பான விஷயம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல வரக்கூடிய ராகு கால நேரத்துல கால பைரவருக்கு ருத்ராபிஷேகம் செய்யறது, புனுகு, இனிப்பு, மலர் போன்றவற்றால அலங்காரம் செய்யறது இன்னும் சிறப்பு. அதே போல தானத்துல சிறந்த தானம் அன்னதானம் சொல்லுவாங்க இல்லையா, அதை இவரை வேண்டி வணங்கிக்கிட்டு நீங்க செய்தீங்க அப்படின்னா நீங்க கேட்ட வரம் உடனே கிடைக்கும். இதோட ஞாயிற்றுக்கிழமையில ராக்கால நேரத்துல விபூதி அபிஷேகம் செய்யறது, வடமாலை சாற்றி வழிபாடு செய்யறது, திருமணம் ஆகாதவங்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். திருமண தடைகள் நீங்கிறதுக்குமே இது. அதே போல தயிர் சாதம், தேங்காய் சாதம், தேன் சமர்ப்பித்து வழிபாடு செஞ்சீங்கன்னா வியாபாரத்துல வெற்றி கிடைக்கும். ஓகேங்களா? அப்படின்னா காலபைரவ வழிபாடு செஞ்சா தொழில் செய்யறவங்களுக்கு, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த மாதிரி தான் போலயே அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. ஒரு மனுஷன் ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னா மனதைரியம் முக்கியம், உடல் வலிமை முக்கியம். ஓகேங்களா? அதே போல எப்பேற்பட்ட சங்கடத்தையும் சமாளிக்கிறதுக்குமே ஒரு தனிப்பட்ட ஒரு தைரியம், தெம்பு வேணும் இல்லையா? அந்த தெம்பை கொடுக்கக்கூடியவரும் இவராக தான் நிற்கிறார். கால பைரவர், காலனுடைய பயத்தை கூட போக்கக்கூடியவர், எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையுமே நொடி பொழுதுல விலக்கி வைக்கக்கூடியவர். ஸோ இவரை ராக்கால வேலையில தீபமேற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு. வெண்பூசணியால, தேங்காயால நீங்க வழிபாடு செய்யறது, எலுமிச்சம்பழத்தால வழிபாடு செய்யறது சிறப்பு. செஞ்சு பாருங்க, மாற்றத்தை கொடுப்பாரு, பாதுகாப்பு கொடுப்பாரு. இப்போ இந்த நொடி பொழுதுல கூட நீங்க பயந்துட்டு இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயத்த நினைச்சு நடக்குமோ நடக்காதோ, இது நடக்கவே கூடாதுன்னு ஒரு விஷயத்த நினைச்சிருக்கலாம், இல்ல அது நடக்கணும்னு சொல்லி நீங்க ஒரு விஷயத்த நினைச்சிருக்கலாம். அதுக்கு எல்லாத்துக்கும் இவர் பொறுப்பேற்றுப்பாரு, இவர் வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஓகேங்களா? ஸோ இதோட இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசி உற்சாகமான நாளா உங்களுக்கு தொடங்குதுங்க. நீ எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே சாதகமா முடியும். ஆனா ஒரு விஷயம் நல்லதா நடக்குதுன்ற நேரத்துலதான் ஆரோக்கியத்துல கை வைக்குவாங்க. அதாவது இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தாங்க பணம். ஸோ இன்னைக்கு இரண்டாம் இடம் நல்லா ஆக்டிவா இருக்கு. ஆனா ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயம் எதை வருதுன்னா ஆறாவது இடத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஆட்டம் காணக்கூடிய இடமா இருக்கு இன்னைக்கு. ஸோ என்ன பண்ணணும்? ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கணும். நம்முடைய ஆரோக்கியம் மட்டுமானா கேட்டேனாக்கா அது மட்டும் கிடையாது, நம்மை சார்ந்தவருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கணும். கல்யாணம் ஆயிருக்கா? அப்படியே வாழ்க்கை தன்னுடைய ஆரோக்கியத்துல, பெற்றோருடைய ஆரோக்கியத்துல, கூட பிறந்தவங்களுடைய ஆரோக்கியத்துல, நம்ம பெற்ற பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல கவனம் இருக்கணும். அதே போல இன்னைக்கு மத்தபடி விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அது உங்களுக்கு ஒரு மாதிரி உற்சாகத்தை ஏற்படுத்தும். உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுங்கிறது இன்னைக்கு கொஞ்சம் சூடு பிடிக்கும். என்ன பண்ணணும்? பொறுமையை கடைபிடிக்கணும். சொந்த பந்தங்கள் எல்லாமே நம்மளை கொஞ்சம் சூடேத்தி கஷ்டப்படுத்தணும்னு தானே வந்துட்டு இருக்காங்க. நல்லா இருந்தாலும் தூத்திட்டு, நல்லா இல்லைனாலையும் தூத்திட்டு பேசிட்டு இருப்பாங்க. நல்லாதான் இருப்போம். ஆனா இவங்க கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க பொல்லாதவங்களா தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு சொந்த பந்தங்கள் கிட்ட கொஞ்சம் பார்த்து உஷாரா இருங்க. இதுவே சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பார்க்கீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்த்தபடி லாபம் இருக்கும், ஒரு குறையும் இல்லை. அதே போல சக வியாபாரிகள் உங்க கூட தொழில் பண்றாங்க இல்லையா, அவங்க கிட்ட சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால எல்லார்கிட்டையும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துருவோமே, பொறுமையா செயல்படுவோமே, புரியுதுங்களா? மேலும் இந்த நாள்ல கனிவாக பேசி காரியம் சாதிக்கலாம் வாய்ப்பு இருக்கு. அதே போல வராதுன்னு நினைச்ச பணம் இன்னைக்கு கைக்கு வரும். உங்ககிட்ட பழகக்கூடிய நண்பர்கள், உறவுக்காரங்க, அவர்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, இதனால உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, எல்லாத்தையுமே உணர்ந்துப்பீங்க. இதுவே பெரிய சந்தோஷம் தாங்க உங்களுக்கு. ஏன்னா நம்மளால என்ன முடியும் என்ன முடியாதுங்கிறத வந்து நம்ம தீர்மானிச்சுட்டாவே போதும். ஓகேங்களா? அழகா திட்டமிட்டு செயல்பட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அதே போல சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. வியாபாரத்துல புதிய தொடர்புகள் கிடைக்கும். உத்தியோகத்துல உங்களுடைய கை ஓங்கும். தொட்டது எல்லாமே இன்னைக்கு துலங்கக்கூடிய நாள்னே சொல்லாங்க. சொல்லுவாங்க இல்லையா, அட நான் எங்கப்பா என்ன செஞ்சாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, என்ன செய்யறதுனே தெரியல, தொட்டதெல்லாம் வந்து மண்ணா போற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா இன்னைக்கு நீங்க தொட்டது எல்லாமே பொண்ணாக மாறும். நினைத்த காரியங்கள் கைகூடும். இது மட்டுமா, அரசியல்வாதிகளுக்கு, அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. அலுவலக பணிகள் எல்லாமே துரிதமா செஞ்சு முடிப்பீங்க. ஆற்றல் மிக்கவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழில்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. இதோட தொழில் செய்றீங்க இல்லையா, வாடிக்கையாளர்கள் கஸ்டமர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள திருப்தி அடைய செய்வீங்க. அதே போல உங்க நேர்மைக்கு எல்லாரும் பாராட்டுகள் கொடுப்பாங்க. நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை வியாதி இருக்குனாக்க கவனமா இருக்கணும் இந்த நாள்ல. இதோட இன்னைக்கு புத்திசாலித்தனமா சில திட்டமிடுதல் இருக்கும் உங்ககிட்ட, அதை செயல்படுத்துமே மும்முரமா வேலை பார்ப்பீங்க. உடல்ல வந்து கழுத்து வலி, முதுகு வலி இதெல்லாம் வந்து போகும். இதோட குடும்பத்துல சந்தோஷங்கிறது இரட்டிப்பாகும். ரொம்ப நெருங்கியவங்களாம் இன்னைக்கு உதவி செய்வாங்க. இதுல கணினி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, கணினி துறைகள்ல வேலை பார்க்கறவங்க கண் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? அதே போல உடற்பயிற்சி செய்யறது இன்னைக்கு ரொம்ப அவசியங்க. குடும்ப வருமானத்தை மிகுதிப்படுத்த பகுதி நேர வேலையே இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, பார்ட் டைம் ஜாப் பண்றமான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம். வெளியில போறதை கொஞ்சம் இன்னைக்கு தவிர்த்துக்கோங்க. மேக்சிமம் நான் சொல்றது என்னக்கா, ஞாயிற்றுக்கிழமைகள்ல சிம்ம ராசி மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லா ராசிகளுக்கும் சொல்ல விஷயம்தான், தொலைதூர பயணங்களை தவிர்த்துக்கணுங்க. அப்ப மற்ற ராசிக்காரர்களே அப்படின்னா சிம்ம ராசிகளுக்கு சொல்ல வேண்டாம், தொலைதூர பயணங்களை தவிர்த்தே ஆகணும். இதோட இன்னைக்கு முக்கியமான ஏதாவது காரியங்கள் இருக்குன்னா தாராளமா முயற்சி பண்ணுங்க, அதை முடிச்சுக்கலாம். ஆஹ் உங்களை புரிஞ்சுக்காம பிரிந்து போன நண்பர்கள், உறவுக்காரங்களாம் இன்னைக்கு வந்து உங்களை தேடி வந்து கை கோத்து நிற்பாங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில உறவு மேம்படுதுங்க. வியாபாரம் செழிப்பா இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரிச்சு போங்க, அதுதான் நமக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. பணப்புழக்கம் அதிகமாகும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலைப்பாட்டுல உறுதியா இருப்பீங்க. வியாபாரிகள் வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. வீட்டுல பெரியவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. பணியிடங்கள்ல திடீர் மாற்றம் வரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் தோல் சார்ந்த பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இதோட கலைஞர்களுக்கு முன்பணம் கிடைக்கும். தந்தை வழியில ஆதரவு பெருகும். திருமண பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு துவங்கலாம், அதுவுமே கைகூடும். பெண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் பெற்றோர்களை மதிப்பீங்க. சிம்மராசி ஆண்களாக இருக்கிற ஒரு பட்சத்துல மனைவி கிட்ட ஆதரவும், பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல கணவர் வகையில ஆதரவும் பெருகுதுங்க. அதே போல ஆரோக்கிய பிரச்சனை இருக்கிறவங்க அறுவை சிகிச்சை செய்யணும்னு கூட சொல்லியிருப்பாங்க. ஆனா திடீர்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நாள்ல அது வந்து மருந்து மாத்திரையே சரி செஞ்சிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. பிரபலங்கள்லாம் உங்களுக்கு நட்பா மாறுவாங்க. அவங்களால பெரிய உதவிகள் கிடைக்கும், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். உடல் அசதியுமே தோன்றி மறையும். வீட்டு உணவை உட்கொள்றது நல்லதுங்க. மற்றவங்களுக்காக சில பொறுப்புகளுமே இன்னைக்கு ஏற்பீங்க, அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம வந்து மற்றவங்களுக்காக ஏத்துக்கலாமா வேண்டாமான்னு. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கு. குடும்பம் மற்றும் உறவுகள்ல நிம்மதி இருக்கும். சில முடிவுகளை இன்னைக்கு கொஞ்சம் தாமதப்படுத்துவீங்க. இதோட வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். சிறிய வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, இன்னைக்கு தொடங்கக்கூடிய நல்ல காலமாக தான் இருக்கு. பெண்களுக்கு உயர்வை தரக்கூடிய நாளா இருக்கு. கலைத்துறையில இருக்கவங்களுக்குலாம் புகழ் கிடைக்கும். திரும்பவும் சொல்றேங்க, மனுஷங்க நமக்கு என்ன ஃபர்ஸ்ட் விஷயம் பண பிரச்சனை, அது தீர்ந்தா போதும், மத்ததை கூட சமாளிச்சுப்பேன்னு சொல்லுவீங்க இல்லையா? தனவரவு எனக்கு திருப்திகரமா இருக்கு. எதிரிகள்லாம் இன்னைக்கு உங்ககிட்ட பணிஞ்சு போவாங்க. நெருங்கிய நண்பர்கள்லாம் உதவி செய்வாங்க, அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே போல பயிரும் புகழும் ஓங்கும். புதிய பெண்களுடைய சிநேகம் புத்துணர்ச்சி கொடுக்கும். ஆரோக்கிய மேம்பாடு, அன்னையுடைய ஆரோக்கியத்துல அதீத கவனம் தேவை. நினைச்ச காரியங்களை இன்னைக்கு நினைச்ச மாதிரி நடத்தி முடிச்சுக்கலாம். உடைய வாக்கு வன்மையால பொருளாதாரத்துல மேம்பாடு உண்டு. இதோட இன்னைக்கு வாழ்க்கையில இனிய மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். ஆனா எக்காரணத்தை கொண்டும் சிம்ம ராசிக்காரங்க கோபத்தை குறைச்சிக்கணும். கோபத்தை மட்டும் தூக்கி வச்சிருக்கவே கூடாது. கோபத்தை குறைச்சிட்டா போதும், சிக்கலை தீர்த்துக்கலாம். மேலும் இன்னைக்கு சிம்மராசி ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, பெண்களாக இருந்தாலும் சரி, புதுசா ஆடை ஆபரணங்களை சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசு மூலம் உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. காதல் ஈடுபாட்டுல இன்னைக்கு அது திருமண பந்தத்துக்கு கொண்டு போகிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. குறிப்பா உடன்பிறப்புகள் வழியில நன்மை இருக்கு. விலை உயர்ந்த பொருள் சேர்க்கை இருக்கு. துணைவி வழியில மதிப்புகள் இருக்கு. புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். பிற மத மக்கள்கிட்ட உதவி கிடைக்கும். ஆன்மீக பணிகள்ல ஆர்வம் உண்டாகும். வேலையாட்களை பொறுத்த வரைக்கும் மாற்றத்தை கொண்டு வந்துருவீங்க. உங்களுடைய எண்ணங்கள்ல மேம்பாடு இருக்கு. உயர் அதிகாரிங்கிட்ட ஆதரவு கிடைக்கும். ஒட்டுமொத்தமா அந்த நாள் பெரிய நிறைவை தரக்கூடிய நாளா தாங்க அமைஞ்சிருக்கு. இதோட பர்டிகுலரா குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள் அன்பும் ஆதரவும் பெறக்கூடிய நாள். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகள் பணத்துக்கு குறைவு இல்லை. இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க, அது அரசாங்கத்துறையோ தனியார் துறையுங்க, இந்த நாள்ல ஒரு குறையும் இல்லாத நாள்னு சொல்லலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்த விவசாய துறைகள்ல இருக்கவங்க, கால்நடை தொழில் செய்யறவங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய நாளாக தாங்க இருக்கு.
இதோட இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஒன்பது, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அடர் சிவப்பு நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்த கட்டாயம் இன்னைக்கு உங்ககிட்ட வந்து சிவப்பு நிறம் இருக்கணுங்க. நினைச்ச காரியம் கை கூடணும். இந்த நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமா இருக்கணும்னாக்க இந்த நேரம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய நேரமா இருக்கு. அடுத்ததான் நட்சத்திர பலன்கள். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூன்று நட்சத்திரங்களை நம்ம பொதுவா என்ன சொல்லுவோம்? சிம்ம ராசின்னு சொல்லுவோம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் உங்களுக்கு இன்னைக்கு நன்மையான நாளுங்க. இதோட உடலில் ஏற்படுத்த பாதிப்புகள் நீங்குது, பொருளாதார நெருக்கடிகள் நீங்குது. மேலும் இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்திகளும் உங்களை வந்து சேரும். அடுத்ததா பூரம் நட்சத்திரம். வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள், இழுபறியாக இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டக்கூடிய நாள், குடும்பத்தின் மீது அக்கறை அதிகரிக்கக்கூடிய நாள். ஒரு வார்த்தையில சொன்னாக்க விஐபியுடைய அறிமுகம் கிடைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். அவர்களால பெரிய உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் சொல்லலாம். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுக்கான ஆதரவுகள் மேம்படக்கூடிய நாளா இருக்கு. நிரந்தர வருமானத்திற்கு வழி உண்டாகும். நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகும். குறிப்பா பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. மற்றபடி இந்த நாள் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத நாள் தான். ஸோ ஒட்டுமொத்தமா நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் சாதகம். மீதி இருக்கக்கூடிய அந்த பத்து சதவீதத்தை உங்களுடைய வழிபாட்டாலையும் உங்களுடைய திட்டமிடுதலாலையும் இன்னும் ஒரு சில விஷயங்களை சேர்த்து சொன்னா விழிப்புணர்வோடு பொறுமையை கடைபிடித்தீங்க அப்படின்னா வெற்றிகள் உங்க பக்கமே. இன்னும் இந்த நாள் எனக்கு சிறப்பா இருக்கணும், அதுக்கு என்னமா பண்ணிட்டோம் அப்படின்னா நாள் முழுக்கவே ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை உங்களால எப்பெல்லாம் உச்சரிக்க முடியுமோ உச்சரிங்க. உங்களால எழுத முடிந்தா ஒரு நூத்தி எட்டு முறை ஒரு பேப்பர்ல எழுதி அதை வந்து நாலா மடிச்சு நடுவுல மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு சுவாமி படத்துக்கு கீழே வச்சிருங்க. இன்னைக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கும்.